ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எப்பயும் சொல்கிறதா வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். ஸோ தந்தலை மலை மட்டும் இல்லை, பொதுவாகவே எந்த மலை எடுத்துக்கிட்டாலும் அதில் நிறைய பாறைகளும் குகைகளும் இருக்கும். ஆனால் இந்த தந்தலை மலையில் இருக்கக்கூடிய பாறைகள் மற்றும் குகைகளை பற்றி எதுக்கு வந்து இவ்வளோ உண்மையான பேசுகிறோம் அப்படின்னா, இந்த மலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள் கூறிய ரகசியமான விளக்கங்கள் நிறைய இருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே தந்தலை மலை அப்படிங்கிறது மக்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண மலையான்னு கேட்டிங்கன்னா சாதாரண மலை கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா சித்தர்களுடைய மரபில் வந்து இந்த மலையை சக்தி வடிவ மலை அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா குண்டலினியை எழுப்பக்கூடிய மலை அப்படின்னு சொல்லலாம். அகத்திணையினுடைய தியான மலை அப்படின்னு சொல்லலாம். மூலாதாரத்தில் இருந்து ஆக்ஞையை இணைக்கக்கூடிய புள்ளி மலைன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சித்தர்கள் மரபில் இந்த மலைக்கு இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாறையும் ஒவ்வொரு குகையும் ஒவ்வொரு பிளவும் கூட சித்தர்களுடைய ஆன்மீகத்தினுடைய நடைபாதையை தாங்கி நிற்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாறைகளில் இருக்கக்கூடிய உண்மையான சித்தர் விளக்கம் வந்து ஒவ்வொரு பாறையாக பார்க்கலாம். உச்ச பாறை அப்படின்னு சொல்லி ஒரு பாறை வந்து தந்தலை மலையில் இருக்குது. அதில் பரமவசி சித்தனுடைய தியான பாறைன்னு சொல்லுவாங்க இந்த உச்சப்பாறை. ஸோ உச்சப்பாறை அப்படிங்கிறது பரமவசி சித்தர் அப்படின்னு ஒரு சித்தர் இருக்கார், அவர் தியானம் செஞ்ச பாறை. இந்த பாறை தான் தந்தலை மலையினுடைய மிக உயரமான ஒரு சக்தி புள்ளின்னு சொல்கிறாங்க. சித்தர் வந்து இந்த பாறையை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உச்சியில் இருக்கக்கூடிய இந்த பாறையில் அமரும்போது உடலில் இருக்கக்கூடிய சக்தி வந்து கீழே இருந்து அந்த உயிர் சக்தி மேலே வந்து எழும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கே உட்கார்ந்து தியானம் பண்ணிங்கன்னா நம்மளுடைய மனம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து அமைதியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூளையினுடைய மையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒளி உணர்வு வந்து ஏற்படுவதை நம்ம உணரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாம் கண் பகுதியில் வந்து ஒரு இலகுவான துடிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மூன்றாம் கண் பகுதி எது அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம ரெண்டு புருவங்களும் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மூன்றாம் கண் பகுதி. அங்கே வந்து ஒரு லேசான துடிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உடலில் இருக்கக்கூடிய வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதை ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது இந்த உச்சப்பாறையில் உட்கார்ந்து தியானம் பண்ணிங்கன்னா ஆக்ஞா அப்படிங்கிற சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே தூண்டக்கூடிய பாறை தான் இந்த உச்சப்பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பிரம்ம பாறை அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து என்னென்னா அதிர்வலை பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அதிர்வலை பாறை அப்படின்னா, சில பாறைகள் வந்து பார்த்திங்கன்னா தொட்டு பார்க்கும்போது உடம்புக்குள்ளே ஒரு மைக்ரோ அதிர்வு வந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஆனால் சித்தர்கள் இது என்ன சொல்கிறாங்கன்னா பிரம்ம அதிர்வு பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய சிறப்பு, நமக்கு உள்ளார்ந்த நினைவுகள் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகும், பயம் வந்து குறையும், இதயத்தினுடைய துடிப்பு வந்து இயல்பாகவே பார்த்திங்கன்னா மந்தமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாறைகள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பாம்பு சக்தி அல்லது நாகசக்தி வந்து பாதுகாக்கும் இடங்கள்ல தான் இந்த பிரம்ம அதிர்வு பாறை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாம்புகள் வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பாறை இருக்குன்னா அது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னு நம்ம யூகிக்க முடியும்.
அடுத்தது நாகப்பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. நாகப்பாறைனா பாம்புகளுடைய சக்தி பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இடத்துல சில பாறைகள் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு மாதிரியே நீண்ட வடிவில் இருக்குமாமா. அந்த பாறையினுடைய வடிவமே பாம்பு மாதிரி இருக்குது. அதனால அது நாகப்பாறை அல்லது பாம்பு சக்தி பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தர்கள் வந்து இது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, மலைக்குள்ளே ஓடக்கூடிய குண்டலினி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நாகப்பாதை பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே உட்காந்து, அதை இந்த பாறை மீது உட்காந்து தியானம் பண்ணிங்கன்னா நம்ம முதுகு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெப்பம் வந்து மேல் ஏறக்கூடிய உணர்வு ஏற்படும். முதுகினுடைய நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெல்லிய சுளுக்கு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னது அப்படின்னா குண்டலினி எழுச்சியினுடைய முதல் அறிகுறி தான் இது. ஸோ இது கண்டு நம்ம பயப்பட தேவையில்லை. மௌனப்பாறை அடுத்தது. இது வந்து ஒளி நின்று போகக்கூடிய பாறை தான் மௌனப்பாறை. அதாவது இந்த பாறைக்கு பக்கத்தில் வந்து போனீங்கன்னா வெளியில இருந்து வரக்கூடிய ஒளி வந்து பார்த்திங்கன்னா குறைந்து போய்விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல ஒளின்னு சொல்கிறது லைட் கிடையாது, சவுண்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த சவுண்டு வந்து இந்த பாறைக்கு பக்கத்தில் போனீங்கன்னா வெளியிலேருந்து வரக்கூடிய அந்த சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் சித்தர்கள் மரபில் இதை மௌன தியான பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு சத்தமுமே இல்லாமல் அமைதியாக வந்து கடவுளுடைய நினைவு மட்டும் இருக்கணும், ஒரு ஒரு பிட் சவுண்ட் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மௌன தியான பாறையில் தியானம் பண்ணலாம். இது வந்து மனதை வந்து நேரடியாக அநாகத சக்கரத்துடன் வந்து இணைக்கும். அடுத்தது குகைகளில் பார்த்தீங்கன்னா உண்மையான சித்திர விளக்கங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலாக இருப்பீங்க. இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பாறைகளில் வந்து இருக்கக்கூடிய ரகசியங்கள், அதனுடைய சித்திர விளக்கங்கள் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது குகைகள். ஓகேங்களா? குகைகள் இருக்கக்கூடிய உண்மையான சித்திர விளக்கங்கள் என்ன அப்படின்னா, முதலாவது குகை வந்து சித்தர் குகை. பேரே வந்து பார்த்திங்கன்னா சித்தர் குகை. அப்போ இது படிக்கும்பொழுது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து தியான ஆழவாயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த குகையில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலுமே குறுகிய நுழைவாயிலாக இருக்கும். குகை அப்படின்னாலே பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய நுழைவாயில் மிகவும் குறுகி இருக்கும். ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு குளிர்ச்சியான காற்று வந்து இருக்கும். நடுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு துடிப்பான ஒளியும் வந்து நமக்கு கேட்கும்னு சொல்கிறாங்க. சித்தர்கள் வந்து இது என்ன சொல்கிறாங்கன்னா அகத்திணை சன்னதி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உட்காந்து தியானம் பண்ணும்போது உங்களுக்கு மூச்சு தானாகவே மெல்லிசாக மாறிடும், மெல்லியதாக மாறும்னு சொல்கிறாங்க. மனசில் தேவையற்ற நினைவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடிந்துவிடும். நம்மளுடைய உடல், மனம், மூச்சு இந்த மூன்றும் ஒரே வட்டமாக வந்து பார்த்திங்கன்னா பாயும் அல்லது இணையும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது ஒளி திரும்பும் குகை. சவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சவுண்டு வந்து திரும்பக்கூடிய குகை பற்றி சொல்கிறோம். இதை வந்து நாத யோக குகை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஓசை வந்து எழுப்புனீங்க அப்படின்னா அந்த ஓசை வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு உங்களுக்கு திரும்பி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இதை ஒளி திரும்பும் குகை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எழுப்பக்கூடிய அந்த சவுண்டு வந்து பல மடங்கு திரும்பி வந்து எக்கோவாக நமக்கே வரும் அப்படிங்கிறாங்க. ஆரம்ப யோகிகளுக்கான தியான தியான அறை வந்து இது. நாதம் வந்து பார்த்திங்கன்னா குண்டலினியை வந்து எழுப்பக்கூடிய ஒரு ரகசிய கருவி. இப்போ சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட குண்டலினியை வந்து எழுப்பக்கூடிய ஒரு ரகசியமான கருவின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இதை நாதம் ஓடும் குகை அப்படின்னு சொல்கிறாங்க. அறியப்படாத குகைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது மூடப்பட்ட மற்றும் சித்தர்கள் தங்கிய இடங்கள் தான் இந்த அறியப்படாத குகைகள். இது பொதுவாக மனுஷர்கள் வந்து அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. சித்தர் மரபில் என்ன சொல்கிறாங்கன்னா, சித்தர்கள் வந்து உடல் இல்லாமல் தங்கக்கூடிய இடம் வந்து என்னென்னா குகை. அங்கே போனீங்கன்னா மனம் வந்து இளைக்கும், நம்மளுடைய ஆன்மா வந்து விழித்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் மெல்லிய ஒரு மலர் வாசனை வரும்னு சொல்கிறாங்க. ஈரமான குளிர்ச்சி வந்து உணரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கிருந்து வந்ததுனே தெரியாத ஒரு ஒளி துகள்கள் அந்த மாதிரி அனுபவம் வந்து இந்த குகையில் வந்து நிகழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் சித்தர்கள் வந்து இங்கே தியானம் பண்ணனால. அது ஓகே. இப்போ பாறைகளும் குகைகளும் எப்படி நாக சக்தியோட தொடர்புடையது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதாவது தந்தலை மலைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அங்கே வந்து நாகத்தினுடைய ஆட்சி வந்து சக்தி வந்து மிக அதிகம். ஏன்னா அம்மனுடைய சக்தியும் தந்தலை மலையில் இருக்குது அப்படின்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் அம்மன் அப்படின்னாலே நாகம் வந்துடுவாங்க. முருகருக்கும் நாகம் பெரும்பாலும் பொருந்தும். அதனால் தந்தலை மலை முழுவதுமே நாகசக்தியினுடைய பாதை வந்து ஓடுகிறது அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. அதனால தான் நாகசக்தி பாதை இருக்கிறனால தான் இந்த தந்தலை மலையில் சில இடங்களில் திடீர்னு குளிர்ச்சி வரும், சில இடங்களில் திடீர்னு வெப்பம் வரும், சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா துடிக்கக்கூடிய புள்ளி வந்து நம்ம உணரலாம். இது எல்லாமே காரணம் குண்டலினியிலிருந்து நமக்கு அந்த ஆற்றல் மேலே வரும். அதாவது நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த சவுண்டு, நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒளி ஆற்றல், நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த அதிர்வு, இந்த மூன்று சக்திகளுடைய இணைவுனால தான் திடீர்னு குளிர்ச்சி, திடீர்னு வெப்பம், திடீர்னு அந்த துடிக்கக்கூடிய அந்த உணர்வு இதெல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. இதை சித்தர்களோட பாணியில் எப்படி சொல்லணும்னா நாக சக்தி சுழல் அல்லது சக்தி மூலப்பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. தந்தலை மலையில் சித்தர்கள் சொல்லக்கூடிய ஒரு உச்ச விளக்கம் இருக்குது. அதாவது நம்ம உடலில் கீழே இருந்து மேலே எழக்கூடிய அந்த சக்திக்கான இயற்கை எந்திரம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மலை வடிவில் இருக்கக்கூடிய குண்டலினி சக்கரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. முருகன் தியானத்தினுடைய உயிர் கேந்திரம் இதில் தந்தலை மலையில் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த மலைக்கு போனீங்கன்னா சில இடங்களில் நம்மளுடைய உடம்பு வந்து பார்த்திங்கன்னா கனமாக மாறும், சில இடங்களில் உடல் வந்து இலகுவாக இருக்கும், சில இடங்களில் நம்ம கண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒளி தெரியும், சில இடங்களில் நம்மளோட மனசு வந்து பார்த்திங்கன்னா கலங்கிவிடும். இது எல்லாத்துக்குமே மலையினுடைய இயற்கை ஆற்றல் காரணமாக ஏற்படும் அனுபவங்கள் தான். ஏன்னா பலவிதமான சித்தர்கள், பலவிதமான யோகிகள், மிகவும் சக்தி வாய்ந்த சொன்ன முருகப்பெருமானே இந்த மலையில் தியானம் பண்ணி இருக்கும் பொழுது அந்த முருகப்பெருமான் சித்தர்கள் எல்லாருடைய ஆற்றல் வந்து மலையில் காலங்காலமாக வந்து தங்கி இருக்கு. அதனால தான் நம்ம அங்கே போனோன்னா அந்த சக்தி நமக்குள்ளே படும் பொழுது நமக்கு ஒரு அந்த சக்தி ப்ளஸ் இயற்கை அந்த ரெண்டும் சேரும்பொழுது நமக்கு ஒரு விதமான ஃபீல் வரும். அதனால நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் போகும்போது இந்த மாதிரி மலை ஏறுற பகுதியாக பார்த்து செலக்ட் பண்ணி போவாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த உணர்ச்சியை வந்து நம்ம ஈஸியாக வந்து உணரணும் அப்படின்னா நம்ம அங்கே போனால் தான் உணர முடியும். அந்த மாதிரி தந்தலை மலைக்கு யாராவது போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள். நம்ம சேனல்லேயும் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு தடவை சொல்கிறதா, நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் தந்தலை மலையை பற்றி இவ்வளோ டீட்டெயில் போடுறீங்க, ஆனால் அந்த மலை எங்கே இருக்குன்னு நீங்கள் போ சொல்லலை, அதுக்கு நீங்கள் இந்த வீடியோ போடாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் ஒவ்வொரு வீடியோலையுமே தந்தலை மலை திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ ஒவ்வொரு வீடியோலையும் எதுக்கு நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது, திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குதுன்னு சொல்லிகிட்டே இருக்கணும். நமக்கு ரெகுலராக பார்க்குற வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நமக்கு இந்த வீடியோ பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா இந்த தந்தலை மலை எங்கே இருக்கு, எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்ல தேவையில்லை அப்படின்னு தான் நான் சொல்லாமல் விட்டேன். ஆனால் நேற்று முதன் முறையாக நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைபர் பார்த்துருப்பாங்களாட்டிருக்கு, அவங்க வந்து கமெண்ட் பண்ணாங்க. ஸோ அதனால் நான் மறுபடியும் சொல்லிடுறேன், இந்த தந்தலை மலை தமிழ்நாட்டில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. அங்கே போய் தியானம் பண்ணுங்கள். யாருக்காவது மனக்குழப்பங்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கும். மனக்குழப்பத்திற்கு மட்டும் இல்லை, நோய், திருமண தடை, எதுவாக வேலை வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அங்கே தியானம் பண்ண முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் அங்கே தியானம் பண்ணிங்கன்னா இது எல்லாமே வந்து சீக்கிரமாக நமக்கு நிறைவேறும். ஆனால் எப்போதும் சொல்கிறதா, அங்கே போய் நீங்கள் வேண்டக்கூடிய வேண்டல் வாயை விட்டு வேண்டக்கூடாது, மனசில் தான் வேண்டணும், உண்மையான வேண்டுதலாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக உங்களுடைய அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும். ஸோ யாரெல்லாம் தந்தலை மலைக்கு போய் வேண்டுறீங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுக்கு வாழ்த்துக்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் யூஸ்ஃபுல்லாக இருக்க வீடியோ எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் friends. Bye bye. Thank you all my subscribers.